பரிசுத்த வேதாகமம் உலகத்தின் மாபெரும் பொக்கிஷம். பிரிட்டிஷ் அரசியார் மகுடத்தை பெற்றுக்கொள்ளுகிற மகுடாபிஷேகத்திலே ஆர்ச் பிஷப் ஆஃப் கேண்டர்பரி இந்த பரிசுத்த வேதாகமத்தை தான் அவர்கள் கரங்களிலே கொடுத்து சொல்லுகிறார், எங்கள் அரசியாரே, உலகத்தின் மாபெரும் பொக்கிஷமாகிய இந்த பரிசுத்த வேதாகமத்தை உங்களுக்கு நாங்கள் அளிக்கிறோம் என்று சொல்லி. விக்டோரியா மகாராணியாரிடம் கேட்கப்பட்டது, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் மேன்மைக்கு காரணம் என்னவென்று. அவர் சொன்னார், பரிசுத்த வேதாகமமே எங்கள் ராஜ்யத்தின் மேன்மைக்கு காரணம் என்று சொல்லி. அமெரிக்க ஜனாதிபதியாயிருந்த ஜிம்மி கார்ட்டர் சொன்னார், என்னுடைய தேசத்தை முழங்காலிலிருந்து நான் ஆளுகிறேன் என்று சொன்னார். அமெரிக்க ஜனாதிபதியாயிருந்த ரீகன் சொன்னார், இவ்வுலகத்தில் நம்மை எதிர்நோக்கி இருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்குமான பதில் பரிசுத்த வேதாகமத்தின் இரண்டு அட்டைகளுக்கு நடுவே உண்டு, அதிலே அதற்காய் நாம் பார்க்க வேண்டும், அவ்வளவே என்று சொன்னார். ஏப்ரஹாம் லிங்கன் சொன்னார், தேவனும் பரிசுத்த வேதாகமும் இல்லாமல் தேசத்தை ஒழுங்காய் ஆள ஆள முடியாது என்று சொன்னார். தேச தலைவர்கள், விஞ்ஞானிகள், அரசியல் தலைவர்கள் புகழ்வது உலகத்தின் மாபெரும் பொக்கிஷமாகிய பரிசுத்த வேதாகமம். இந்த பரிசுத்த வேதாகமம் உண்மை என்றால் கிறிஸ்தவம் உண்மையானது. பரிசுத்த வேதாகமத்தின் தகவல்கள் உண்மை என்றால் கிறிஸ்தவம் உண்மையானது. கிறிஸ்தவம் உண்மையானதென்றால் கிறிஸ்தவத்தின் தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தேவனாவார். தலை சிறந்த புதைபொருள் ஆராய்ச்சி நிபுணரான நெல்சன் க்ளூயக் என்பவர் பின்வருமாறு தெரிவிக்கிறார். இதுவரை இருபத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட புதைபொருள் ஆராய்ச்சி கண்டுபிடிப்புகள் எல்லாம் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ள தகவல்களுக்கு மாறுபட்டதாக ஒன்று கூட இதுவரைக்கும் அமைந்ததில்லை. என்ன தெரிவிக்கிறார் என்றால், பரிசுத்த வேதாகமமானது சுமார் இருபத்தி ஐயாயிரம் முறை சோதிக்கப்பட்டு உண்மை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய கேள்வி, பரிசுத்த வேதாகமம் இருபத்தி ஐயாயிரம் முறை சோதிக்கப்பட்டது, எந்த புத்தகம் இத்தனை முறை சோதிக்கப்பட்டது என்பது கேள்வி. ஒரு சில புத்தகங்களை வாசிப்பதற்கு கூட ஆட்களே இல்லை. இந்த பரிசுத்த வேதாகமத்தை ஜார்ஜ் முல்லர் முழங்கால் படியிலிருந்து நூறு முறை வாசித்தாராம். காரணம் என்ன? மகத்துவமான மாபெரும் பொக்கிஷம் இருபத்தி ஐயாயிரம் முறை இது சோதிக்கப்பட்டு உண்மை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது புதைபொருள் ஆராய்ச்சியின் மூலமாக. இருபத்தி ஐயாயிரம் இடங்களில் செய்யப்பட்ட புதைபொருள் ஆராய்ச்சி குறிப்புகள் எல்லாம் பரிசுத்த வேதாகமம் உண்மையானது என்று தெரிவிக்கும் என்றால், பரிசுத்த வேதாகமம் உண்மையானது என்றால் கிறிஸ்தவம் உண்மையானது. பரிசுத்த வேதாகமத்தின் தேவனாகிய கிறிஸ்தவத்தின் தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தேவன்.
Please subscribe.